ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். செம்பருத்தி செடியை எப்படி தொட்டி மாற்றி நடவு பண்ணுறதுன்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் ஆன்லைனில் வாங்கின செம்பருத்தி செடிகளை பற்றி பார்க்கலாம். ஒரே தொட்டியில் மொத்தம் மூணு செடிகளை நடவு பண்ணி வச்சுருக்கேன். கொரியரில் பார்சல் வந்து அந்த பார்சலை பிரித்தப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. காரணம் என்னென்னா, இந்த செடிகள் வந்து அந்தளவுக்கு வாடி போயிருந்தது. நான் ஒரு வீடியோவில் பார்த்தப்போ நல்ல செடிகளை காமிச்சாங்க. ஆர்டர் பண்ணி செடி வந்தப்புறம் தான் தெரிஞ்சுது ரொம்ப குட்டி குட்டி செடிகளை அனுப்பியிருந்தாங்க. அதுவும் காஞ்ச நிலமையில தான் இருந்தது. அதனால் இந்த நுனி கிளைகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு, இங்கே கூட நீங்கள் பார்க்கலாம், இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இங்கேயும் பாருங்கள், கட் பண்ணிவிட்டு ஒரே தொட்டியில் மூணையும் நடவு பண்ணி நிழலில் வச்சுருந்தேன். எல்லா செடிகளுக்குமே துளிர் வந்துருச்சு, பரவாயில்ல. இங்கே கூட நல்லா துளிர் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் துளிர் வந்திருக்கு, இதுவும் துளிர் வந்திருக்கு. ஒரு சின்ன நுனி கிளையை கூட இந்த இடத்துல கட் பண்ண கிளையை இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது கூட காயலை. இந்த மாதிரி நுனி கிளைகளை பதியம் போட்டால் கூட நல்லா வந்துடும். இந்த செடிகள் மூணுமே நல்லா துளிர்த்ததில் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நல்லா கொஞ்சம் துளிர் வந்தப்புறம் நம்ம கொஞ்சம் தனித்தனியாக தொட்டியில் அப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம போட்ட பதியத்தை பார்க்கலாம். நம்ம வீட்டு செம்பருத்தி செடியிலேருந்தே கிளை எடுத்து வித்தியாசமான முறையில் பதியம் போட்டது தான் இந்த குட்டி செம்பருத்தி செடி. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இதை பதியம் போடுற வீடியோவோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். உங்களுக்கும் இதே முறையில் பதியம் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செடியோட தாய் செடியை தான் இப்போ நம்ம மாற்றி நடவு பண்ண போகிறோம். இப்போ அதை பற்றி பார்க்கலாம். நம்ம மாற்றி நடவு பண்ண போகிற செம்பருத்தி செடி இதுதான். நர்சரியில் வாங்கின செடி தான் இது. ஒரு அரிசி கோணியில் தான் இது இருக்குது. இந்த செம்பருத்தி செடி தவிர பசலைக்கீரை, துளசி, இன்னும் வேறு செடிலாம் இதே அரிசி கோணியில் இருக்கிறதுனால இந்த செடி வாட்டமாக இருக்குது பாருங்கள். சாயந்தர நேரத்தில் இந்த வீடியோவை எடுக்கிறோம். தண்ணி பற்றாக்குறை காரணமாக இந்த செடி வாட்டமாகவும் இருக்குது. வேர் பரவுறதுக்கு வழியும் இல்லை. இந்த செடியை நடவு பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி பெரிய பிளாஸ்டிக் ட்ரம் எடுத்திருக்கேன். அடியில் வந்து ஹோல்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். நம்ம ஊற்றுற தண்ணி எந்த அளவுக்கு நல்லா வெளியேறுதோ அந்த அளவுக்கு செடிக்கு வளர்ச்சி இருக்கும். நீங்களும் கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டியாவது க்ரோ பேக்காவது எடுத்துக்கிடுங்க. அப்போ தான் செடிக்கு நல்லா வேர் பரவ முடியும். செடிக்கு வேர் எந்த அளவுக்கு நல்லா பரவுதோ அந்த அளவுக்கு செடிக்கு வளர்ச்சி இருக்கும், நிறைய பூக்களும் பூக்கும். இந்த தொட்டி நல்லா வெயில் படுற இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். இங்கே நான் பழைய மண்கலவை தான் எடுத்திருக்கேன். பழைய மண்கலவையில் மேல் கொண்டு நைஸ் எம்சாண்டு கொஞ்சம் கலந்துருக்கேன். அப்படி கலந்ததுனால மண் நல்லா உதிரித்தன்மையோடு இருக்கும். இந்த மாதிரி காய்ச்சி ஓஞ்ச செடிகளையும் நல்லா காய வச்சுட்டு உள்ளே போடுறேன். இந்த செடிகள்லாம் நல்லா மக்கி ஒரு உரமாக செடிக்கு கிடைக்கும். அடியில் நம்ம ஒரு லேயர் மண் போட்டுட்டு தான் மறுபடியும் இந்த காஞ்ச செடிகளை போடணும். ஸ்ட்ரெயிட்டாக அந்த காஞ்ச செடிகளை முதல்ல போடக்கூடாது. மறுபடியும் நம்ம மண்கலவை போடுறோம். இப்படி மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு வரணும். மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு வர்றதுனால அந்த காஞ்ச செடிகள்லாம் நல்லா மக்கும், சீக்கிரமாக ஃபங்கஸ்லாம் உருவாகாது. இப்போ அடுத்த லேயர் போடுறோம். போட்டுட்டு மேலே மண் போட்டு இந்த மாதிரி நிரப்புறோம். நீங்கள் இந்த மாதிரி பழைய மண் கலவையை பயன்படுத்தலைன்னா மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோபீட்டு ஒரு பங்கு, அது கூடவே ஆற்று மண் ஒரு பங்கு சேர்க்கலாம். உங்களுக்கு ஆற்று மண் கிடைக்கலன்னா அதுக்கு பதிலாக நைஸ் எம்சாண்ட் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த செம்பருத்தி செடியை அரிசி கோணியிலேருந்து வெளியே எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பேக்கை சரித்து போட்டு லைட்டாக உருட்டுனாலே செடி வெளியே வந்துடும். வேர் களையாமல் அப்படியே வரும். க்ரோ பேக்கில் இருந்தும் இதே முறையில் எடுக்கலாம். லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்தோன்னா அப்படியே செடி வெளியே வந்துடும். வேரில் இருக்கிற மண்ணெல்லாம் களையாமல் செடி ஈஸியாக வெளியே வந்துருச்சு. இந்த சம்மர் நேரத்தில் ரீபாட் பண்ணால் செடி நல்லா வருமானு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். நான் நிறைய செடிகளை இந்த சம்மரில் ரீபாட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா செடிகளுமே நல்லா வருது. நம்ம எப்படி ரீபாட் பண்ணுறோங்கிறது முக்கியம். வேரில் இருக்கிற மண் களையாமல் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரீபாட் பண்ணணும். இப்போ இன்னும் கொஞ்சம் மண் கலவை போட்டுக்கலாம். செடி கொஞ்சம் அடியில் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஆரம்பத்தில் அடியில் கொண்டு நடவு பண்ணோன்னா தண்ணி ஊற்ற ஊற்ற மண் இன்னும் கீழே இறங்கிக்கிட்டே போயிடும். நடவு பண்ணுற செடி தொட்டியோட நடுப்பாகத்தில் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கிடணும். அப்படி கரெக்டாக நடுவில் நடவு பண்ணால் தான் செடியை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மண்கலவையை தள்ளி விடலாம். இந்த மாதிரி நடவு பண்ணுற செடிகளுக்கு ஆரம்பத்திலே ஒரு குச்சி நடவு பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்போ தான் செடி ஸ்ட்ராங்காக வேர் விட்டு வளர முடியும். காற்று வேகமாக அடித்தாலும் செடி ஸ்ட்ராங்காக நிற்க முடியும். இப்போ பாருங்கள், செடி கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்குது. ஒரு குச்சி நடவு பண்ணிடலாம். நம்ம கையோட குச்சி ஒன்று நடவு பண்ணிட்டோம். இந்த குச்சி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கிடணும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நம்ம ஆரம்பத்தில் முதல் முறையாக ஊற்றுற தண்ணிங்கிறதுனால நிறையாவே ஊற்றணும். ஹோல்ஸ் வெளியே வெளியேற அளவுக்கு நம்ம ஊற்றணும். எதுக்கு அப்படி ஊற்றுறோன்னா தண்ணி அதுக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கி வச்சுக்கிட்டோம். தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் மழை பெய்யும் போது கூட ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வெளியேறிக்கிட்டே இருக்கும். தொட்டி அடைக்கிற பிரச்சனைலாம் வராது. அதுக்காக தான் நம்ம ஆரம்பத்தில் நிறைய நிறைய தண்ணி ஃபஸ்ட் டைம் ஊற்றணும். இப்போ ஒரு வாரம் கழித்து நம்ம மறுபடியும் செடியை பார்க்கலாம். மாவு பூச்சை மட்டும் சமாளிச்சிட்டோம்னா வளர்க்குறதுக்கும் ரொம்ப ஈஸியான செடி இந்த செம்பருத்தி. அதே மாதிரி நம்ம கொடுக்குற பராமரிப்பை பொறுத்து நல்லா பூத்து குலுங்கவும் செய்யும். ஒரு வாரம் கழித்து நம்ம செடியை பார்க்குறோம். நம்ம செடி நல்லா நிற்கிது பாருங்கள். இப்போ கொஞ்சம் மண்கலவை கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் மண்கலவை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டுக்கிட்டோம். இங்கே நான் காஞ்ச இலைத்தழைகள் எடுத்து வச்சுருக்கேன். இதே மேல் பரப்பில் போட்டு விடுறதுனால செடிக்கு வளர்ச்சி வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். மண் ஒரு கூலான சூழ்நிலையில் இருக்கும். நேரடியாக வெயில் படாது. அப்புறம் இந்த இலைகளும் மக்கி மக்கி உரமாக சேரும். இந்த எல்லா இடத்துக்கும் வர்ற மாதிரி இந்த மாதிரி வச்சு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருக்கோம். இந்த செம்பருத்தி செடியை நடவு பண்ணுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.